ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். அனுவா ஆகாசும் பயங்கரமாக அப்படியே எப்படியாவது தனியாக பேசணுமே அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. ஏன்னா ஆகாஷ் ராகவும் பக்கத்து வீட்டுக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிறத அபி சொல்லிடுறாங்க. அனுவும் பார்த்துடுறாங்க. எப்படியாவது அவருக்கு எப்படி இருக்குது, உடம்புக்கு நல்லாயிடுச்சா அப்படின்னு கேட்கணுமே அப்படின்னு தவிச்சு போகிறாங்க. அதே மாதிரி கோயிலுக்கு வர சொல்லிட்டு போகிறாங்க. அப்படியே அங்கே போய் கட்டி பிடிக்காத குறையா அழுகுறாங்க. உங்களுக்கு என்னாச்சு ஏதாச்சு, இப்போ எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆகாஷுக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்கலை. இவ்வளோ லவ்வை வச்சுக்கிட்டு ஏன் அனு இன்னொருத்தவங்களை கட்டிக்க சம்மதிச்சிங்க, ஏன் அனு அங்கேருந்து இங்கே வந்தீங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் விட்டுருங்க, உங்களுக்கு நல்லா இருக்கா இல்லையா அப்படிங்கிறாங்க. இப்போ நான் நல்லா உயிரோடு இருக்க காரணமே நீ தான், என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க அனு. நான் அன்னைக்கு நீ வேணான்னு சொன்னோன்னே மருந்து குடிச்சிட்டேன் தெரியுமா? என்ன சொல்கிறீங்க? ஆமாம், நிறைய மாத்திரையை சாப்பிட்டேன். நீங்கள் ஃபோன் பண்ணதுனால தான் அண்ணா வந்து என்னை பார்த்து காப்பாற்றினாங்க, இல்லைன்னா நான் அன்றைக்கி உயிரோடு இருந்திருக்க மாட்டேன். ஐயோ அப்படிலாம் சொல்லாதீங்க அப்படின்ட்டு இப்படி ஆயிடுச்சா அப்படிங்கிறாங்க அனு. ஆமாம் அனு, அன்னைக்கு நான் அப்படி ஆனதுக்கு காரணமும் நீ தான், இன்னைக்கு உயிரோடு இருக்கிறதுக்கும் காரணம் நீ தான். அப்படி அண்ணனுக்கு நீ ஏன் ஃபோன் பண்ண, என் மேலே பாசம் இல்லை லவ் இல்லைன்னா நீ விட்டுட்டு பேசாமல் இருந்திருக்க வேண்டியதானே அப்படிங்கிறாங்க. எப்படிங்க நான் எப்படி விட்டுட்டு இருக்க முடியும், அப்போ என் மேலே லவ் இருக்கா இல்லையா அதை ஒத்துக்கோ அப்படிங்கிறாங்க. ஆமாங்கிற மாதிரி பேசாமல் இருக்காங்க. அங்கே ராகவ் அபியும் வேகமாக வர்றாங்க. ஆகாஷ் என்ன பண்ணுறாங்க, தாலி எடுத்து கட்ட போகிறாங்க. இனிமேல் நான் உன்னை விட்டுட்டு போக மாட்டேன் அப்படி இப்படின்னு அணுவை பிடிச்சி தாலி கட்ட போகிறாங்க. ஐயோ என்ன நீங்கள் நினைக்கிறீங்க, இப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறாங்க. அப்படியே ராகவ் வந்து தட்டி விட்டுறாங்க. ஏன்டா லூஸ் மாதிரி பேசுகிற, நீ பொறுமையாரு, நான் உன்னை சேர்த்து வைக்கிறேன்னு சொல்கிறேன்ல அப்படிங்கிறாங்க ராகவ். அபி இருந்து சொல்கிறாங்க, என்னக்கா நீ சொல்கிற, நீ என்ன இப்படிலாம் நீ பேசுகிற பார்த்தா அப்போ குட்டி பாஸ் உன் மனசில் இருக்காரா அப்படின்னு கேட்குறாங்க. சொல்லுக்கா சொல்லு அப்படிங்கல. ஆமாம் அப்படிங்கிற மாதிரி ஒத்துக்கிறாங்க. பாத்தியா நான் சொன்னேனே கேட்டியா, நீ என்ன லூசு மாதிரி ஏதாவது பண்ணிக்கிட்டே இருந்த, என் தம்பி உன் அக்கா மனசில் இருக்கான்னு சொன்னேன், நீ என்ன நம்பலை அப்படி இப்படிங்கிறாங்க. அப்படியே பேசாமல் இருக்காங்க. எங்கள் அக்கா இப்படி என்கிட்ட மறைச்சிட்டாலே, ஏக்கா இப்படி மறைச்ச, இதை மறந்துட்டு நான் இன்னொருத்தனை கட்டி வைக்க பார்த்துட்டேனே, இந்த தங்கச்சி மேலே நீ நம்பிக்கைப்படலையா, உனக்கு இவ்வளோதான் நான் நம்பிக்கை கொடுத்துருக்கேனா அப்படி இப்படிங்கிறாங்க அபி. இன்னைக்கு ஆகாஷ் என் தம்பி இங்கே வந்து உயிரோட நிற்கிறானா உன் அக்கா தான், இங்கே பாரு ஃபோன் பண்ணி எனக்கு ஃபோன் பண்ணா, அது பண்ணதுனால தான் என் தம்பியை காப்பாற்றினேன், என் தம்பி இல்லாட்டி இன்னைக்கு உயிரை விட்டுருப்பான் தெரியுமா அப்படின்னு அபிக்கிட்ட நடந்த விஷயங்களை ராகவ் சொல்கிறாங்க. ஐயோ அப்படின்னு துடிச்சு போகிறாங்க. அப்போ அந்தளவுக்கு என் அக்கா குட்டி பாஸ் லவ் பண்ணுறாளா அப்படின்னுட்டு அப்புறம் ஆகாசை பார்த்து இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. குட்டி பாஸ் நீங்கள் நல்லா வந்துட்டீங்களா, அது போதும், நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களை ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறது எங்கள் பொறுப்பு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் பார்த்து நாங்கள் வீட்டுக்கு வர்றோம் அப்படிங்கிறாங்க. ஐயோ வீட்டுக்கெல்லாம் வராதிங்க, நீங்கள் கிளம்புங்க, இது ஒத்து வராது அப்படி இப்படின்னு அனு சொல்லிட்டு இருக்காங்க. பேசாமல் போறீங்களா அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டு மறுநாள் என்ன பண்ணிட்டாங்க, ஆகாசம் ராகவும் அங்கே அனு வீட்டுக்கு அபி வீட்டுக்கு போயிடுறாங்க. போன கையோட பார்த்தோன்னே நடுங்குறாங்க. ஆனால் இங்கே அபி சொல்லிடுறாங்க, நீ பேசாமல் இருக்கா நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இந்த கல்யாணத்தை நிறுத்திடுங்கப்பா அப்படின்னு அபி ஏற்கனவே சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரம் ராகவும் போயிட்டு இந்த தம்பி விரும்புகிறான் அப்படிங்கிறத நடந்த விஷயங்களை சொல்கிறாங்க. இல்லை தம்பி மாப்பிள்ளையோடு வந்துட்டு போயிட்டாங்களே, அதனால என்ன சார் நான் பார்த்துக்கிறேன், என் தம்பிக்கு அவனோட காதல் முக்கியம், அவன் உயிர் முக்கியம், காதல் கை கூடலைன்னா அவன் செத்து போயிடுவான் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களும் நல்ல பசங்களாக தான் இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அப்பா அம்மா என்ன சொல்கிறது, சம்மதிக்கலாமா இல்லையா அப்படின்னு குழம்பி போயிருக்காங்க. அபி இருந்துட்டு அதெல்லாம் முடியாது, அக்கா காதல் ஜெயிக்கணும், அக்காவும் குட்டி பாசம் தான் ஒன்று சேரணும் அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்காக போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.